Sukran மூன்றாவது இடம். மூன்றாவதுக்கான காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்கள், கான்டாக்ட்ஸு, கம்யூனிகேஷன், உங்களுடைய தைரிய வீரிய தானம், அண்டை வீட்டார்கள், அதே மாதிரி வந்துட்டு மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸை வந்துட்டு சொல்கிற இடமும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். அந்த இடத்துல வந்துட்டு இந்த கலை ஆர்வம் மிக்க Sukran இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு நல்ல கம்யூனிகேஷன் இருக்குங்க. அதே மாதிரி பலதரப்பட்ட கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். செல்வாக்கு மிகுந்த கான்டாக்ட்ஸ் வந்துட்டு இதனால வந்துட்டு உங்களுடைய லைஃபை மேன்மையடையவே செய்யுது. மற்றபடி இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்க, media field, theatre artist, cinema, இது மாதிரி விஷயத்துல வந்துட்டு Sukran மூன்றாவது இடத்துல இருக்கும்போது இவங்களுடைய இந்த தொழிலை வந்துட்டு ரொம்ப சிறப்படையவே செய்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி காரகத்துவம் மாறுது. மற்றபடி இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட வந்துட்டு ரொம்ப ஒரு இணுக்கமான உறவையும் நம்ம இங்கே பார்க்குறோம். Most of the actor and actress இந்த மூன்றாவது இடத்துல Sukran இருக்கும்போது இவங்களுடைய அழகு வந்து எல்லாராலையும் போற்றப்படவே செய்யுது நேர்களே. ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் வந்துட்டு ரொம்ப விரும்பி போவாங்க. அதே மாதிரி டூர் போனாலும் ஒரு ட்ரிப்பு போனாலும் ஒரு லக்ஸரியாக ட்ரிப் பண்ணுறதை வந்துட்டு இவங்க விரும்பவே செய்வாங்க. அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்துட்டு எப்பவுமே விரிவடைகிறதுனால அதன் மூலியமா இவங்க மேன்மையடைகிற பீப்புளாக நம்ம இங்கே பார்க்குறோம். சம்டைம்ஸ் ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம இங்கே பார்த்தோம்னா கல்யாண லைஃப்ல வந்துட்டு இது கொஞ்சம் பிரச்சனையே கொடுக்குதுங்க. ஏன்னா வந்துட்டு சுக்கிர தசையில் சுக்கிர புக்தி இருக்கிற சமயத்தில் சில சமயத்தில் கல்யாண லைஃப்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத கான்டாக்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறதுனால உங்களுடைய குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்து இங்கே இருக்கும் சுக்கிர பகவான் ஏற்படுத்தவே செய்கிறாரு.